ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் காலை வணக்கம் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியான இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலைய பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பாக்கலாங்க இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு நூற்று ஐம்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதினோராயிரத்து முந்நூறு ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமு நூற்று ஐம்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூத்தி எட்டாயிரத்து அறுநூற்று பதினாறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க இன்னைக்கு வெள்ளியின் விலை பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராமிற்கு ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு ஐந்தாயிரம் ரூபாய் குறைந்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நம்ம சேனலை தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் நகை வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்